அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வேளார் தமிழன்.
இன்று என்ன கதைன்னு சொன்னால், மா. கமலவேலன் எழுதிய அந்தோணியின் ஆட்டுக்குட்டி நாவல் முதல் பாகம். தேசிய நெடுஞ்சாலை. தேசிய நெடுஞ்சாலையில் வடக்கும் தெற்குமாக வேகமாக செல்லும் வாகனங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் அந்தோணிசாமி. அது அவனின் தினசரி பொழுதுபோக்கு போக்காகும். எத்தனை தடவை பார்த்தாலும் அந்த காட்சி அவனுக்கு அலுப்பை தராது. பெரிய லாரிகள், ரதம் போன்ற பளபளப்பான பஸ்கள், பலவிதமான கார்கள் சீறிப்பாயும் அவற்றின் வேகம் அவனுக்கு வியப்பாயிருக்கும். கண்மூடி கண் திறப்பதற்குள் அவை புள்ளியாய் மாறி மறைந்தும் விடும். தார்ப்பாய் மூடி போட்டு செல்லும் லாரிகள், நீண்ட செவ்வக வடிவமான டேங்கர் லாரிகள் அந்த பாதையில் ஏராளம் செல்லும். அந்தோணிசாமி அந்த லாரிகளின் டயர்களை எண்ணி பார்ப்பான். நாலு டயர் கொண்டவை, பத்து டயர் கொண்ட லாரிகள், சில சமயங்களில் பதினாறு டயர் கொண்ட லாரிகள் கூட அவன் பார்த்து வியந்தது உண்டு. அதுவும் சில சமயங்களில் லாரியை முந்தி செல்வதற்காக பேருந்துகள் இடைவிடாமல் ஆரன் அடித்து கொண்டே வரும். ஓசை அந்த ஓசை அந்தோணிசாமிக்கு மிகவும் பிடிக்கும். சர்க்கஸ் புலி போல் உருமும் அந்த வண்டிகளின் இன்ஜின் ஓசை கேட்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இருட்டத் தொடங்கும் நேரத்தில்தான் அந்தோணி அந்த இடத்தை விட்டு புறப்படுவான். அன்றும் அப்படித்தான். சூரியன் மேற்கே வெகு தூரத்தில் தெரிந்த பாறையின் பின்புறம் சென்று மறைந்தது. அதுதான் அந்தோணியின் நேரம். அப்போது சூரியனின் நிறம் செம்மண் கரிசல் போன்ற போல் காணப்படும். அந்தோணி தன் கையில் இருந்த குச்சியை எடுத்து கொண்டான். தூரத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மேய்த்து மேய்ந்து கொண்டிருந்த ஆடுகளை, ஏய், நேரமாய்விட்டது, வாங்க போலாம் என்று செல்லமாக கூப்பிட்டான். அந்தோணியின் குரல் கேட்டதும் ஆடுகளும் அவனை நோக்கி வரத் தொடங்கின.
ஆட்டுக்குட்டி ஒன்று குஷியாய் குதித்து கொண்டு அங்கும் இங்கும் ஓடியது. டே டேய், ரொம்ப துள்ளாத, ரோட்டு பக்கம் ஓடாத, அது உன் உயிருக்கே ஆபத்தாகிவிடும் என்று சொல்லிக்கொண்டே அந்த ஆட்டுக்குட்டியை பிடிக்க ஓடினான். ஆட்டுக்குட்டி அவன் கைகளில் அகப்படாமல் போக்கு காட்டியது. அவன் அதை துரத்தி கொண்டு கூடவே ஓடினான். ஏய் நில்லு, அதட்டினான் அந்தோணி. அந்த சமயம் பால்பாண்டி அந்த பக்கமாக சைக்கிளில் வந்தான். அந்தோணி, ஆட்டுக்குட்டிக்கு tamil தெரியுமா? நீ சொல்றது அதுக்கு புரியுமா என்று கிண்டலாக கேட்டான் பால்பாண்டி. வா பால்பாண்டி, ஆட்டுக்குட்டிக்கு நான் சொல்றது எல்லாம் புரியும். நீ வேணா ஒரு நாள் என் கூட இருந்து பாரேன். அந்தோணி தன் நண்பனை பார்த்து கூறினான். ஆடு மேய்க்கிறத இருந்து நான் பார்க்கறதா? அம்மாடி, நம்மளால முடியாது. அதுக்கெல்லாம் ரொம்ப பொறுமை வேணும். ஒரே இடத்தில் உட்கார்ந்து இருப்பது உனக்கு எரிச்சலாக இல்லையா என்று கேட்டான் பால்பாண்டி. பால்பாண்டி, நீ நினைக்கிறதுதான் தவறு. ஆடு இலைத்தழைகளை சாப்பிட்றத பார்த்துக்கிட்டு இருந்தாலே பொழுது ஓடிடும். அதோட வானத்தை பார்த்து கொண்டிருந்தாலே நமக்கு உலகமே மறந்திடும். நீல நிலம்.
நீல நிறம் சில சமயங்களில் சிவப்பு நிறமாக தெரியும். அதோட வானத்தில மேகங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மேகங்களை யானைகள் படுத்திருப்ப அந்த மேகங்கள் யானை படுத்திருப்பது போல் தோன்றும். சில சமயங்களில் சிங்கம், புலி மாதிரி தெரியும். அந்தோணி சொல்ல சொல்ல பால்பாண்டிக்கும் நண்பனுடன் ஒரு நாள் ஆடு மேய்க்க போக வேண்டும் என்று எண்ணம் தோன்றுகிறது. அப்படியா, நானும் ஒரு நாள் உன் கூட ஆடு மேய்க்க வரட்டுமா என்று கேட்டான் பால்பாண்டி. அதெல்லாம் வேண்டாம், உங்க அப்பா பார்த்தால் திட்டுவாரு. அதோடு அந்த வேலையெல்லாம் உனக்கு வேண்டாம். நான் பள்ளிக்கூடம் போகல, ஆடு மேய்க்கிறேன். நீ டவுன்ல பெரிய ஸ்கூல்ல படிக்கிற, உனக்கு இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அந்தோணி நண்பனை பார்த்து சொன்னான். ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு நாள் உன் கூட வரேன் என்றான் பால்பாண்டி. சரி வா, ஆனால் அன்னைக்கு உன் அப்பாவும் அம்மாவும் உன்னை டவுன்ல உள்ள பெரிய கோயிலுக்கு உன்னை கூப்பிட்டு கூட்டிக்கிட்டு போயிடுவாங்களே, உன்னால் வர முடியாதே. கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு வரேன் பால்பாண்டி சொன்னான். சரி பால்பாண்டி, நேரமாயிடுச்சு. நான் ஆடுகளை ஓட்டி கொண்டு ஊருக்குள்ள போறேன், நீ புறப்படு என்று சொல்லிவிட்டு அந்தோணி ஆடுகளை பாதையில் ஓரமாக பக்குவமாக ஓட்டினான். பால்பாண்டியும் சைக்கிளில் ஏறி பறந்து விட்டான். குட்டி ஆட்டை தோள்களில் சுமந்து கொண்டு மற்ற ஆடுகளை பக்குவமாக ஓட்டிக்கொண்டு அந்தோணி ஊருக்குள் வந்து சேர்ந்தான். அப்பொழுது மணி ஆறு. அவன் பாட்டி பேரனை எதிர்பார்த்து காத்திருந்தாள்.
முதல் அத்தியாயம் முடிவுற்றது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.